யதார்த்தமா நல்ல மனிதர். காப்பிரைட்டை பத்தி உங்களுக்கு ஒரு கருத்து என்ன sir?
Copyright correct sir, correct sir.
ஏன்னா இப்போ நீங்களே சொன்னீங்க காப்பிரைட் தான் போட்டேன்ட்டு. ஆனா வந்து நம்ம அண்ணனும் வந்து இது மாதிரி ஒரு படத்துல சொல்லியிருக்காரு, காப்பிரைட் போட்டிருக்காரு. அது உங்களுக்கு கருத்து பற்றி சொல்லுங்க சார்.
காப்பிரைட்ஸுங்கிறது வந்து வேர்ல்டு ரூலில் தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறதை தவிர இந்தியன் ரூல் இல்லை. இந்தியன் 7 கோடி ரூபாய் கொடுத்து ஒரு மியூசிக் டைரக்டர் போட்டு அவன் பாட்டு கைதட்டல் விழாம எங்க பாட்டுக்கு விழுந்துட்டு இருக்கியா? நீ பொட்டு வச்ச தங்க கொடம் ஊருக்கு நீ மகுடம் போட்டோம். அந்த பாட்டை போட்டு நீங்க ஆண்டீங்கன்னா அர்த்தம்? சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? ஓ, 7 கோடி ரூபாய் கொடுத்தவன் பாட்டு கிட்டாவில, எங்க பாட்டை போட்டவொடனே கைதட்டல் வருது. என் ஜோடி மஞ்சக்கோருவி நாடுன்னு பாட்டு தான், சாஞ்சாடு நெஞ்ச தழுவின்னு. உன் மியூசிக் போட்டவன்ல உன் பாட்டு கிட்டாவிலையா? எங்க பாட்டு போட்டவன ஆளுங்க கை உச்சில் அடிக்கலாம், டான்ஸ் ஆடுறான். அப்ப அதுக்கு கூலி எங்களுக்கு வரணும் இல்லை. எங்க பேர் போடாம தானே எங்க மியூசிக் டைரக்டர் பணம் கொடுத்தா அவ்வளோ கொடுத்தா அவங்கள்ட்ட வாங்க முடியாது தானே எங்க பாட்டு போடுறீங்க. அப்போ எங்களுக்கு அதில் பங்கு உண்டு இல்லை, எங்களுக்கு கொடுத்துருக்கணும் இல்லை, எங்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்க, பெர்மிஷன் கேட்டால் ஃப்ரீ அண்ணன் கொடுத்துருவாரு. இப்போ கேட்காம போடுறதுதான் அவருக்கு கோவம் வர்றது காரணம். எங்கிட்ட கேட்கல, எங்கிட்ட பெர்மிஷன் வாங்கலை அப்படின்னு சொல்லி சண்டை போடுறது காரணம். பணத்தை ஆசை இல்லை சார், கொட்டி கிடக்கு சார். பல பேர் நினைக்கிறீங்க. ஆனால் வந்து இந்த ரூலுங்கிறது விதிப்படி நம்ம போயே ஆகணும். விதி எவன் உருவாக்குனானோ, இப்போ இவங்க கதையை வந்து வேற லாங்குவேஜில் போட்டாங்கன்னா இவங்க எவ்வளோ வேணாலும் கிளைம் பண்ணலாம். என்னோட சீன்ஸ் இவ்வளோ, அதாவது எங்களுக்கு 40 செகண்ட்ஸ்னு வச்சுக்கலாம், அதெல்லாம் ரூல்லாம் சொல்ல சொன்னால் உங்களுக்கு புரியாது. அந்த மாதிரி அவங்க கதையை மெயின் கதையை எடுத்து வேற கதை பண்ணாலும் ஏ இது நம்ம கதையில் ரெஸ்பான்ஸ் பண்ண கூடுறவன அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நம்ம வாங்கிக்கிறதுக்கெல்லாம் ரைட்ஸ் உண்டு. எவன் உருவாக்குனானோ அவனுக்கு அதில் பங்கு உண்டு. அந்த மாதிரி தான் அந்த ராயல்ட்டிங்கிற விவகாரம் போயிட்டு இருக்கு. அது இனிமேல் பிரச்சனையே வேண்டாம். ஏன்னா பாருங்க, எந்த படத்துக்குமே வராது. ஏன்னா எங்களுக்கு தெரியல, நம்மளோட பெர்மிஷன் கேட்காம போட்டு தானே அப்படிங்கும் போது தான் உங்களுக்கு வருது. அஜித் படம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கள் பாட்டு அவ்வளோதான். ஒன் மியூசிக் போட முடியல, எங்கள் பாட்டு தான் உனக்கு ஜெயிக்க வைக்குது அப்படிங்கிற சந்தோஷத்தோடு இருப்போம் நாங்கள். அது கேட்டுதான் இன்னும் சந்தோஷமாக கொடுத்துருக்கோம். கேட்கலங்கிறனால தான் கொஸ்டின், என்னுடைய சொத்தை எப்படி திருடலாம், நீ என்னுடைய கேட்டுக்குள்ள எப்படி நுழையலாம், நீ தான் ஒரு மியூசிக் டைரக்டர் வச்சிருக்க, அவனை போட சொல்லி அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்கள என்கரேஜ் பண்ணுறது தான் அந்த விஷயம் எல்லாம். அதனால எல்லாமே நல்ல வைக்கிறது தான் புரிஞ்சுக்கங்க. எல்லாம் எங்களுக்கு பணத்தாசை கிடையாது இல்லை, எக்கச்சக்கமாக இருக்குது, செலவு பண்ண முடியாமல் எக்கச்சக்க பணம் வச்சுருக்கோம். ஏன்னா நல்லா இருக்கு, நல்ல ஒரு புதிய குழு உருவாக்கியிருக்கீங்க. கதையெல்லாம் பார்க்குறோம். கதையெல்லாம் பார்த்தா இப்போ வர்ற கலாச்சாரங்கள் எல்லாமே வன்முறைகளை முன்னால் வச்சு வருது. நீங்கள் அதெல்லாம் நல்லா கவனிக்கணும். பெரிய ஹீரோவாக இருக்கட்டும், கமலே இறங்கிட்டார், நல்ல நடிகர். விக்ரம் படம் பாருங்க, எத்தனை ஃபைட்டு, துப்பாக்கி எவ்வளவு துப்பாக்கி வெரைட்டியாக காட்டுறாரு. எந்த வருஷத்து துப்பாக்கி, இந்த வருஷம் துப்பாக்கி, இனி வரப்போகிற அட்வான்ஸ் துப்பாக்கின்னு இந்த கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி மாறிட்டார் கமல்ஹாசன். அப்போ ஜனங்கள்கிட்ட நல்ல கதையை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் நல்ல நடிப்புக்கான கதைகளை தேர்ந்தெடுப்பதற்கும் குறைஞ்சி போச்சு.
நான் ஒரு சின்ன விஷயம் தான் சொல்லணும். எல்லாம் வந்து என்னை பாராட்டி புகழ்ந்து தள்ளிட்டாங்க. பொன்மான தேடி நானும் பூவோட வந்தேன், நான் வந்த நேரம் அந்த மானங்கு இல்ல, அந்த மான் போன மாயம் என்ன ராசாத்தி என்ற பாட்டு போட்டோம். இது கலைமணி ரைட்டர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைரக்ட் பண்ற படம் எங்க ஊர் ராசாத்திங்கிற படம். நான் மியூசிக். அவர் சொன்னது என்ன, இந்த இடத்துல காதலனும் காதலும் பிரிஞ்சிருக்கிறாங்க, இந்த பாட்டுக்கு பாட்டு எடுத்து பாட்டுல அந்த மாதிரி நல்லா பாட்டுக்கு பாட்டு எடுத்துன்னு இந்த பாட்டை சரியாக கவனிக்க, பாட்டுக்கு பாட்டு எடுத்தா தன்னா நானா எதுனா பாட்டுக்கு பாட்டு எடுத்து மத்தெல்லாம் கட் பண்ணிட்டோம், ஆரம்பத்தை பிடிச்சிட்டோம். தான் தான் பாட்டுக்கு பாட்டு எடுத்து வந்துச்சுன்னா நான் பாடுவதை கேட்டாயோ, அதை கட் பண்ணிட்டு லாஸ்ட்டை தூக்கி போட்டோம். எங்க ஒரு ராசத்துல நீங்க கேட்கப்பட்டது. அந்த மாதிரி எது ஆதாரம் இல்லாமல் நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. இன்னொரு பாட்டு அருமையா சொன்னீங்க, நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா. இது பாலாஜிட்ட நான் வந்து மியூசிக் பண்றது அவ்வளவு, ஏன்னா ஒரு டப்பிங் படம் வாங்கிட்டாங்க, ஆல்ரெடி சாங்ஸோட சேர்த்து வாங்கிட்டாங்க. வேற ஒரு மியூசிக் டைரக்டர் பண்ண தெலுங்கு படம் பிரேமாபிஷேகம்னு ஒரு படம், தெலுங்கு படத்தை அப்படியே ரைட்ஸ் வாங்கிட்டாங்க. அந்த சாங்ஸ் மட்டும் நீங்கள் வாய்ஸ் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா போறோம்னு தான் கூப்பிட்டாங்க. ஆனால் அவர் நீங்கள் அப்படி என்ன இறக்கிடாதீங்க டப்பிங் படத்து மியூசிக் டைரக்டர் மாதிரி, நீங்கள் எவ்வளோதான் சொல்லுங்க, ஒரு பாட்டுக்கு 100 பாட்டு நான் போட்டு காட்டுறேன், என்னோட டியூன்ஸ்லாம் கேளுங்கன்னு சொல்லிட்டு அப்படி போட்டது. இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. நீலவான ஓடையில் என்ன பாட்டுன்னு சொன்னா, வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடுகள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள் நீலவான ஓடையில் நீ. இந்த ரெண்டு பாட்டுக்கு மூலம் எது தெரியுங்களா? என் சிந்தை நோயும் தீருமா. உங்களுக்கு கேட்டிருப்பீங்க இந்த பாட்டை. இது வந்து அந்த காலத்தில் வந்த பாட்டு. அந்த பாட்டை ஃபாலோ பண்ணி தான் அந்த அண்ணா அந்த பாட்டு போட்டாங்க, வசந்த கால கோலங்கள். அவரை பார்த்து நாங்கள் காப்பி அடிச்சோம். அது பரம்பரையாக எங்களுக்கு வந்து அந்த இசை சொத்துல இருந்து காப்பி அடிச்சோமே தவிர, இது காப்பின்னு நான் சொல்கிற வரைக்கும் உங்களுக்கு தெரியாது. காப்பின்னா நான் அவளை ஃபாலோ பண்ணுறது தான். ஒரு ஆள் மாதிரி நடிக்கிறோம்னு சொன்னால், இப்போ பாரதி ராஜா அண்ணா மாதிரி நான் ட்ரெஸ் பண்ணிருக்கேன் பாருங்க பாருங்க. அதுதான் நமக்கு முன்னோர்கள் என்ன பண்ணாங்களோ அதை நம்ம பண்ணிக்கணும். வயசாக ஆக நம்ம வந்து இளமையாகிறதுக்கு என்ன ட்ரை பண்ணணுமோ அதை பண்ணணும். மியூசிக் பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. படத்தில் காப்பி அடிச்சதை சொல்லிட்டேன், கரகாட்டக்காரன் எப்படி எடுத்தோம்னு. பாட்டுகள்லேயே அதே மாதிரி தான். எது தேவையில்லை சார். புதுசாக நம்ம வந்து உருவாக்குறதுக்கும் ஆல்ரெடி இருக்கிறதவே நம்ம புதுப்பிச்சு இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி புதுப்பிச்சோம்னாலே போதும். மறுபடியும் அது மறுபடியும் என்ன இப்போ நிறைய பாடல்கள் No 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 no. நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, இருந்த கற்பை கெடுத்திருக்கமா காப்பாத்திருக்கமான்னு யோசிச்சு பாருங்க. பாட்டுடைய கற்பு, கதையினுடைய கற்பு எல்லாத்தையும் கலைச்சு. நான் தயவு செய்து தப்பா சொல்றேன்னு நினைக்காதீங்க. படம் பார்த்தா எல்லாரும் துப்பாக்கி வச்சிருக்காங்க, துப்பாக்கி இருக்கு, நிறைய துப்பாக்கி இருக்கு. எங்க நான் படம் ஃபுல்லா பார்த்தா தான் என்னால் சொல்ல முடியும். காரணம் என்ன, உங்களை மாதிரி தான், உங்களை மாதிரி தான் அப்படின்னாரு. நான் முதல்ல எல்லாத்தையும் எழுதினேன். இவர் ஆர்வி உதயகுமார் படங்கள்ல நான் பாட்டு இருக்கேன். மூக்கியற மூக்கா முட்டையுள்ள கேக்கா பாக்கி எதுவும் வைக்காம செத்து விடு ஷோக்கா கொண்ட மூடி காக்கா கண்ணு கொட்ட பாக்கா கண்டவுட நான் வான கன்னி பையன் வீக்கா இது மலையாள கப்ப கிழங்கா இல்ல மயிலாப்பூர் வத்த குழம்பா இல்ல பம்பாய் பூரி கிழங்கா நம்ம பட்டிக்காட்டு கோழி குழம்பா பறிக்காத கத்திரிக்கா அந்த மாதிரி பாட்டு படபடன்னு வந்துடும். இவருக்கு ஆனா அது கொஞ்சம் மாத்தி நல்லா இருக்கும்பா, கமர்ஷியலாக நல்லா இருக்கும்பான்னு சொல்லிட்டு அது மாதிரிலாம் பண்ணிய விஷயங்கள் உண்டு. நல்ல ஜெயிச்ச குழு நாங்கள்லாம். மற்றவங்களை வழிவிட்டு உட்காந்துருக்கோம். இப்போ எழுதுனா ஃபுல் ஃபுல் சாங் நாங்கள் தான் எழுதிட்டு தெரியணும்.